நம் சல்லா அலி செல்லமன் அவர்களுக்கு அருளப்பட்ட அல் குரானிலே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூரா என்று சொன்னால் நாம் குரானை திருப்பிய உடனேயே இருக்கக்கூடிய சூரா அதுதான் சூரா பஹரா பெருமானா சல்லா அலி செல்லமன் அவர்கள் இந்த சூறாவை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுதே சொன்னார்கள் இந்த சூறாவை யார் எடுத்துக்கொண்டாரோ அவர் பரக்கத்தை பெற்றுக்கொண்டார் நாங்கள் சல்லா செல்லம் இப்போ வாழ்க்கையில் பறக்கத்து வேணும் தொழிலில் பறக்கத்து வேணும் நாம் போட்டு வச்சிருக்கக்கூடிய முதல்ல வந்து நல்ல லாபம் கிடைக்கணும் பறக்கத்தாக செழிப்பாக வாடணும்னு நினச்சா பெருமானா சல்லல்லாலேசன்னு சொல்கிறாங்க சூரா பக்கராவை பற்றி பிடிச்சிக்கோங்க சூரா பக்ரா ஓதுறதை வளமையாக்கிக்குங்க சூரா பக்ரா ஓதுவதன் மூலமாக அல்லாஹினுடைய பறக்கத்தும் அருளும் கிடைக்கிறது செல்வம் பெருகுவதற்கு ஒரு பெரிய காரணமாக அந்த சூரா பக்ரா இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் சல்லல்ல சொன்னாங்க அதிலேயும் குறிப்பாக சூரா பக்ராவினுடைய லாஸ்ட் ரெண்டு ஆயத்து பாருங்கள் ரசூலு என்று துவங்கக்கூடிய வசனம் நம்பின பல நபருக்கு அது அந்த வசனம் மனப்பாடமாக இருக்கலாம் அந்த ரெண்டு ஆயத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க சூரா பக்கராவை பொறுத்தவரை அதனுடைய மொத்த சூரா சூறாக்களிலுமே நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் இருக்கிறது வசனங்கள் இருக்கிறது அது ரொம்ப முக்கியமானது சூரா பக்ராவினுடைய லாஸ்ட் ரெண்டு ஆயத்து செல்லது நாளை சொன்னாங்க யார் ஒருவர் ராத்திரி தூங்கும்போது அந்த அந்த இரண்டு ஆயத்துகளை ஓதிவிட்டு படுக்கிறாரோ இல்லை கஃபத் அதுவே அவங்களுக்கு போதும்னாங்க அன்னைக்கு முழுசு முழுசுக்கும் செஞ்ச விஷயத்துக்கு அதுவே போதுமானது அவர்களுடைய இரவினுடைய பாதுகாப்புக்கு அதுவே போதுமானது அல்லாஹ் அவர்களை கண்காணிப்பதற்கு அவர்களுக்கு எல்லாம் கொடுப்பதற்கு அந்த இரண்டு வசனமே போதுமானது என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள் ஆக சூரா பஹ்ராவை எடுப்பதன் மூலமாக பரக்கத் கிடைக்கிறது ரெண்டாவது முக்கியமாக ஷைத்தானுடைய தீண்டுதல் நிறைய இருக்குது நிறைய கண்ணினுடைய பிரச்சனை இருக்குது நிறைய என்னை சுற்றி ஏதோ சூழ்ச்சி நடக்கிற மாதிரியே தெரியுது எனக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்களோ ஏதாவது சூனியம் போன்ற விஷயங்களில் என்னைய வந்து ஈடுபடுத்திட்டாங்களோ அல்லது எனக்கு ஆப்போசிட்டாக ஏதோ பண்ணிட்டாங்களோ தெரியுது எனக்கு உணர முடியுது அப்படியான ஃபீலிங்கை நான் பண் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நினச்சவங்களும் கண்டிப்பாக சூரா பக்ராவை தொடர்ச்சியாக நீங்கள் ஓதிவாருங்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிம் சொன்ன ஒரு அற்புதமான ஹதீஸ் லா தஜ் மகாபிரா உங்கள் வீடுகளை கபரு மாற்றி விடாதீர்கள் என்ன சொன்னாங்க உங்கள் வீடுகளை கபருக்குழியா மாத்திராதீங்க சொல்லிட்டு சொன்னாங்க நீங்கள் வீடுகளிலே சூரா பக்ரா ஓதுங்கள் என்னது எந்த வீட்டிலே சூரா பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டுக்குள்ளே ஷெய்தான் இருக்க மாட்டான் அது நேர் முரணானது சூழா பார்க்குறான் சூரா பக்ரா ஓதுகிற இடத்துல ஷைத்தானுக்கு அங்கே வேலை இருக்காது சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு அங்கே வேலை இருக்காது சைத்தானுடைய ஆட்டங்களுக்கு பேயாட்டங்களுக்கு இன்னபிற விஷயங்களுக்கு கண் போன்ற பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு சூரா பக்ரா மிகப்பெரிய மருந்தாக நிவாரணமாக இருக்கும் என்று நபிகள் பெருமானார் சல்லத்தாலி செல்வன் அவர்கள் தந்தார்கள் எனவே அன்பான சோதர்களே இந்த மாதிரியான பிரச்சனைகளிலே மாட்டி இந்த மாதிரியான சிக்கல்களிலே இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வளமை வைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை யுசுவு அளவுள்ள ஒரு சூறாதான் சுரா பக்ரா என்பது முடிந்தால் நீங்கள் தினசரி ஓதுவதற்கு முயற்சியுங்கள் ஏதோ ஏதாவது ஒரு நேரத்தை குறிப்பிடுத்து கொள்ளுங்கள் அந்த நேரத்திலே வளமையாக உட்கார்ந்து சுரா பக்ராவை உங்கள் வீடுகளிலே சப்தமாக நல்ல அந்த அந்த வசனங்கள் ஓதுறதெல்லாம் தெரியணும் சத்தமாக ஓதுறது தெரியணும் அலிஸ்லாமீன் முத்தகீன் நல்ல சத்தமாக வீட்டில் எல்லா இடத்துலையும் கேட்குற மாதிரி ஓதணும் ஓதினால் நிச்சயமாக இந்த பாதிப்புகள் இருந்தாலும் இந்த சூரா பக்ராவினுடைய பறக்கத்தை கொண்டு அல்ல எல்லாம் அடித்து விரட்டி விடுவான் இது இரண்டாவது செய்தி மூணாவது செய்தி நம்முடைய நோக்கங்கள் நிறைவேற நம்முடைய தேவைகள் நிறைவேற குறிப்பாக நம்மளில் நிறைய பேருக்கு இன்னைக்கு இன்னைக்கு பெரிய ஒரு தேவையாக இருப்பது திருமண வயதை எட்டியிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்களுக்கு சரியான வரன் பொருத்தமான வரன் நல்ல பிள்ளைகள் ஆணுக்கு பெண் பிள்ளையும் பெண் பிள்ளைக்கு ஆண் மகனும் சிறப்பாக வந்து இணைய வேண்டும் என்ற விருப்பம் பெற்றோர்களுக்கு இருக்கத்தான் செய்யும் எந்த பெற்றோருக்கு தான் ஆசை இருக்காது பெத்தவங்களுக்கு சந்தோஷமே அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கறது தானே பெரிய சந்தோஷம் அப்போ அது கிடைக்காம ஒரு இயக்கத்தோடு தவிப்போடு நிறைய மக்கள் வாழ்வதை பார்க்கிறோம் அப்படியான எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களும் அப்படியான ஒரு தேடலில் இருக்கக்கூடியவர்களும் சிறந்த வரன்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களும் கண்டிப்பாக நீங்கள் சூரா பஹராவை நம்பிக்கையோடு அல்லாவின் மீது ஆதரவைத்து வைத்து நீங்கள் ஓதி வாருங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ் உங்கள் பிள்ளைகளுக்கான வரனை அமைத்துக் கொடுப்பான் உங்களுடைய பிள்ளைகளுக்கான ஜோடி பொருத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி தருவான் அடிப்படையில் நான் உண்டு எல்லா இடத்துலையும் சொல்றது நீங்கள் ஜோடி பொருத்துகளை தேரும் பொழுது அல்லாஹவினுடைய அந்த இபாதத்தையும் அவனுடைய அச்சத்தையும் முதல் அளவுகோலாக வையுங்கள் மற்றதெல்லாம் அடுத்தடுத்து வைங்க புள்ள படிச்சிருக்குது ஹைர் அலமதுல்லா நல்ல சம்பளத்துல இருக்குது அலமதுல்லா நல்ல உத்தியோகத்துல இருக்குது அலமதுல்லா வீடு பெரிய குடும்ப பே பின் பின்னணி கொண்டது நல்ல பேரும் புகழோடு வாழக்கூடிய குடும்பம் இல்லா வேறு வேறு எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் இருக்குது அலமதுல்லா ஆனால் தீன் இல்லை மார்க்கம் இல்லை தொழுகை இல்லை அல்லாஹினுடைய அச்சம் இல்லை அல்லாஹோடைய நினப்பு இல்லை தொழுகன்னா என்னென்னே தெரியல குரான்னா என்னென்னே தெரியல இது எல்லாமே இல்லை மற்ற எல்லாமே இருக்குது அப்படின்னா அல்லாஹ் பாதுகாக்கணும் அன்பான சகோதரர்களே இப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே நாம் நம்முடைய பிள்ளைக்கு மணமகனையும் தேடக்கூடாது இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு மனமகளையும் தேரக்கூடாது எனவே நமக்கு மார்க்கம் முதல் அளவுகோல் அதற்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து விஷயத்த நீங்கள் ஆட் பண்ணீங்க பிரச்சனை இல்லை ஆனால் மார்க்கத்தை முதலாவது மையமாக வைத்து உங்களுடைய தேடரை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது ரசூல் சொன்னாங்க நீங்கள் மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்கமுள்ள நல்லொழுக்கம் உள்ள பெண்ணை உங்கள் துணையாக தேர்வு செய்யுங்கள் உங்கள் வாழ்க்கை விஜயமடையும் நீங்கள் ஜெயிச்சிடலாம் நீங்கள் வெற்றி பெற்றலாம் நாங்கள் சொல்லலாம் எனவே ஆண்மகனுக்கும் இதுதான் அளவுகோல் பெண் பிள்ளைக்கும் இதுதான் அளவுகோல் எனவே அன்பான சகோதரர்களே தேடலிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது தொழிலில் தேடிட்டு இருக்கிறீங்க பெரிய விஷயங்களை தேடுறீங்க நல்லதை நடக்குன்னு நினைக்கிறீங்க இப்படியான நபர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக சூறா பஹ்ராவை ஓதி வருகிற பட்சத்தில் நிச்சயமாக அதன் மூலம் அவர்களுக்கான தேடல் நிறைவடைவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது அல்ல அதை நிறைவேற்றி தரக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தி தருவான் என்பதை நீங்கள் இதன் ஊடாக கண்டிப்பாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள் ஆக நம்முடைய ரிசுக்கினுடைய விஸ்தீர்ணத்துக்கும் சரி பறக்கத்தான வாழ்க்கைக்கும் சரி நம்மை பிடித்திருக்கக்கூடிய பீடைகளும் சங்கடங்களும் ஷைத்தானுடைய சேட்டைகளும் கண் பாடுகளும் நீங்குவதற்கும் சரி நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நல்ல வளமான வாழ்வு நல்ல சிறப்பான எதிர்காலம் அமைவதற்கும் சரி சூரா பக்கரா மிகப்பெரிய துணையாக இருக்கும் என்பதை மேலே கூறிய ஹதீதிகள் எல்லாம் நமக்கு நிரூபிக்கிறது உண்மைப்படுத்துகிறது வல்லால் தான் அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையோடு வாழக்கூடிய தோஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக ஆமீன் வசலாம் அஸ்ஸலாம் அலைக்கும் Kareem's Biryani Paradise at Liberty.